வாங்க ஆரம்பிக்கலாம் சூப்பர் ஓவரை. இல்லை இல்லை அம்பையர் ரெடி இல்லையே, அம்பையர் வேற எங்கேயோ ஓரமாக நின்றுருக்காரு. உலக கோப்பையோட சூப்பர் ஓவர் முதல் பந்து அற்புதமான ஷாட்டுங்க. முதல் பாலை வந்து பவுண்டரி அடிச்சிருக்காரு டேவிட் வீசா. இதனால தான் நான் சொல்லியிருந்தேன் யாருக்கரை மிஸ் பண்ணியிருக்காரு. ப்ரெஷர் ஆன் the bowler. ஆடக்கூடிய பேட்டர் வந்து டேவிட் வீசன் தெரியும். நமீபியா லேட்டாக வந்தாலும் வந்திருக்காங்க இந்த மேட்ச்ல. இங்கே ஒரு பவுண்டரி கிடைச்சாலும் கிடைக்கும். அற்புதமா அடிச்சிருக்காரு இந்த முறை இராஸ்மஸ் பேட் கிட்டேருந்து. இது வந்து ஆக்சுவலாக நல்ல பந்துங்க, சிறப்பான ஒரு பந்து. அது ஏற்ற மாதிரி இராஸ்மஸுக்கும் பாராட்டி ஆனோம். ரெடியாக இருந்தார். இவர் வந்து யாருக்கிற தான் போட போறான்னு சொல்லி தட்டி விட்டாருங்க. பம்ப்டப்பா இருக்காரு இராஸ்மஸ், பம்ப்டப்பா இருக்காங்க க்ரௌடு. செம்ம சூப்பர் ஓவருங்க நமீபியாவுக்கு. இருபத்தி ஒரு ரன்னுங்க. கூப்பாடி ஆனோம் இல்லைன்னா அந்த போல்டு காலி. சூப்பரான ஒரு பந்து. போல்டு மட்டும் கிடையாது, லீகலா என்ன கேட்டீங்கன்னா நோ பாலும் வைடும் போடலைன்னா கிட்டத்தட்ட மேட்ச் ஓவருங்க. மூணு பந்தில் இருபது ரன் பாக்கி. மூணு பந்தில் மூணு சிக்ஸ் அடிச்சாலும் பதினெட்டு தாங்க. டேவிட் வீச வந்திருக்காருங்க, கலக்கி இருக்காரு. பேட்டா இருக்கட்டும் பாலா இருக்கட்டும் எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சாரு, எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சுட்டு இருக்காருங்க. சூப்பர் பிளேயரோட சூப்பரான ஒரு ஓவர். நமீபியா காமிச்சிட்டாங்க, நாங்கள் தாங்க பெட்டர் சைடு. ப்ரெஷரை பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த சூப்பர் ஓவரை நல்லா ஆடி இருக்காங்க. சூப்பர் ஓவரை நல்லா போலிங்கும் போட்டிருக்காரு டேவிட் வீசே.